அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாங்கள் நடிக்க போகும் நாடகத்தின் பெயர் போதை வேண்டாம் பாஸ், போதை வேண்டாம் பாஸ், போதை வேண்டாம் பாஸ்.
ஏ சாமி, நம்ம பள்ளிக்கூட ஆண்டு விழாவில் சொல்லி வச்ச மாதிரி எல்லா டீச்சரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க சாமி.
சொல்லுப்பா. அதான் கண்ணா, நம்ம நம்ம பள்ளி ஆண்டு விழால, அதனால எச்எம் எல்லாரும் ஒரே மணல் மண் ட்ரெஸ் போட்டு வந்துக்கிறாங்க.
ஆமா சாமி.
ஆண்டில் முடிச்சது நம்ம நல்லா படிக்கணும். நாடு கெட்டு போய் கிடக்குது. கஞ்சா பீடி போதை எல்லாம் போய் கிடக்குது. நம்ம ஆண்டில் முடிச்சு நல்லா படிக்கணும்.
சரி சாமி, வா சாமி, நம்ம மாமா கடைக்கு போவோம்.
சரி வா போலாம் வா.
வா சாமி போலாம்.
இன்னைக்கு எல்லாமே தலைகீழா தெரியுது.
ஐயோ ராமா, ஐயோ ராமா, இவனுங்க வேற வரானுங்களா?
ஆமாடா,
நம்ம பொழப்பு உருப்பட்ட மாரி தான். இவனுங்க சின்ன வயசுலயே குடிச்சிட்டு இப்படி அழியிறானுங்க.
என்ன நம்ம என்ன தலைகீழா நடக்கிறோமா? இதான் நம்ம மாமா டீ கடை.
இது மாமா டீ கடை கிடையாது, பக்கா புஷ் தப்பு இது. வா போலாம்.
ஏன்பா தம்பி இப்படி குடிச்சிட்டு அழியிறீங்க? நீங்க உங்களை மாரி வயசுலாம் நாங்க எப்படி இருந்தோம் தெரியுமா? உங்களுக்கு எம்மா வயசு இருக்குது, நீங்க இப்படி இருக்கலாமா?
யாராவது இந்த சினிமா பாட்டு வீடியோ பேசிக்கிறாரு. என்ன சினிமா போய் நடிச்சு வந்தாரு போல.
அவரு கடைக்காரு, வாமா வா சாமி, நம்ம போலாம்.
அது ஒரே பேரு, அவர் தான் போதை ராஜா.
அவர்கிட்ட எல்லாம் போதை மருந்து விக்குது.
ஆமா,
அவன் வேற வந்துட்டானா? நம்ம கதை இன்னைக்கு உருப்பட்ட மாரி தான். இவன் தான் இவன் தான் எல்லா பசங்களையும் கெடுக்கிறானே. இதோட நம்ம கதவை சாத்திட்டு போக வேண்டியதான்.
யோ, கடை தர, கடை தர, கடை தர, ஏய் கடை தர, கடையெல்லாம் உடைக்க போறான்.
அந்த மாத்திரை போட்டா நாக்கு கோர்க்கும் மொத்தமா உயிரே போன பின்னாலே என்ன போசு காட்டற.
சுட்டி விளக்கு மாறு தொடா, போத பையனா மாறு ரெண்டா. அம்மா கூப்புறத கேட்டுடா, அந்த நேரம் தப்பிக்க முடியாதுடா. மட்டையில் சொன்னா சூப்பரு, மெய்யில வந்தா டேஞ்சரு. நம்ம காய்கறி சாப்பாட்டும் நம்ம வாழ்க்கைக்கு ஆன்சரு. தோசை சுடுற அம்மாவ தொலைக்காதே பாஸ், போதைக்காக விசிறிச்சு வீசும் வாழ்வை விட்டா வேற ஒண்ணும் கிடையாது சாமி ராசா. மாஸ்கில் ஆடுற சிநேகிதன் மாத்திரையா வேற மாறிடுறான். ரிலாக்ஸ்னு சொல்றான் முதல்ல, ஆனா ரீஹேப்ல ஆளு வாடுறான். கால கட்டி தூக்கணும், மனசுக்கு நல்ல வார்த்தை, போத வாங்குற ரூபாய காசு கொடுத்து நல்ல கல்விக்கே வைக்கணும்.
சிகரெட்டா பாஸ் அது சில்லற கஞ்சா
அது கிளாஸா இன்ஜெக்ஷனா? சும்மா விடு, அந்த கடை மூடுங்க. எங்க ஊரு நல்ல பாவிடு. சண்டை வேண்டாம், சந்தோஷம் தேவை. நம்ம பசங்க படிக்கணும், பேராசையா மட்டும்தான் பேசுவோம். போதை இல்ல மயிசாமியும் பஞ்சவண்ணமும் ஒத்த விலாசம்.
அதோ தெரியுது ஒரு டீ கடை. அந்த டீ கடையில போதை பொருள்லாம் விற்கிறாங்க.
ஆ ஆ
நான் போய் வாங்குற மாரி வாங்குறேன்.
ம் ஆ
நீ வீடியோ எடு.
ஓகே.
வீடியோ எடுத்து நம்ம போலீஸுக்கு அனுப்பிச்சிடலாம்.
ம் அனுப்பிச்சிடலாம்.
என்ன, நான் போய் வாங்குறேன், நீ வீடியோ எடு.
ஆ வாங்கு. ஓகே.
போதை ராஜா, எனக்கு ஒரு ஃபுல் செட் கொடுங்க.
ஒன்று போதுமா, ரெண்டு வேணுமா?
ஒண்ணு வேணாம்.
சரி கேட்ட இந்தா.
ஆ போய் வரேன்.
சரி, ஏன் தான் குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிற? இன்னொரு இடம் வா.
சரி வரேன், போய் வரேன்.
சரி, போய் வா.
இவன் தொ- இவன் குழந்தையும் கிள்ளி விட்றான், தொட்டிலையும் ஆட்டி விட்றான். இவனை புரிஞ்சிக்கவே முடியல.
ஐயா ஐயா,
யாரு?
நாங்க தான் ஐயா.
சொல்லுப்பா, என்னாச்சு?
எங்க ஊர்ல இந்த மாதிரி போதை பொருள் வைக்கிறாங்க ஐயா.
ஆ, போதை பொருளா?
ஆமாங்க ஐயா.
ஓ, சரி சரி.
அந்த போதை பொருளை வித்து வித்து எங்க ஊர்ல இதே மாதிரி பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ சரி, யார் அந்த போதை பொருள் விற்கிறாங்க?
நாங்க வீடு எடுத்துன்னு வந்துக்கிறோம் பாருங்க.
காட்டு. அடடே, இந்த வயசுல நல்லா நல்லா தானே நீ சொல்லியிருக்க பண்ணிருக்க. என்கிட்ட சொல்லிட்டல்ல, நான் பாத்துக்கிறேன்பா. இந்தாப்பா, நீ போயிட்டு வாப்பா.
சரி, நியூஸ் பேப்பர் எடுத்து படிப்போம். இன்னும் என்னதான் இருக்குது நாட்டில்? டீ கடை சாமியா, யாரு?
சொல்லுப்பா.
பாண்டிச்சேரி அருகே குப்பா எடுத்து சென்ற இரண்டு நபர்கள் போலீசிடம் கைது. திண்டிவனம் அருகே நாலு நாலு மூட்டை கஞ்சாவை ஏற்றி சென்றதால் ஐந்து பேர்கள் கைது. மரக்காணம் அருகே மது மரக்காணம் அருகே கார்களில் சாராய பாட்டில்கள் ஏற்றி சென்றதால் ஆறு பேர் கைது. இவங்கெல்லாம் கைது செஞ்சிடறாங்க. நம்ம வாழ்க்கை சும்மா ஜூ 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 ஜூன்னு இருக்குது. நம்மள யாரு ஒன்றும் பண்ண முடியாது.
யார் இங்க போதை ராஜா? யார் இங்க போதை ராஜா? இங்க போதை ராஜா யார்?
சார் சார், இதோ இவன் தான் சார், இவன் தான் சார்.
யார் இவனா?
ஆமாங்க சார்.
அடே போதை ராஜா!
ஐயா ஐயா, நான் இல்லையா, நான் இல்லையா, இவையா?
தம்பி, நீயா போதை போதை விற்கிறாய்?
நான் இல்லையா, நான் எங்க டீ ஆத்துறேன் என் பொழப்புக்கு.
போய் சொல்கிறாயா? நீதான் இந்த நாட்டில் போய் போதை ராஜாவா?
ஆமாயா,
ஏன் நீ போதையை விற்கிறாய்?
என் லாபத்துக்கு ஐயா.
உன் லாபத்தில் இந்த உன் லாபத்தில் இந்த ஏன் இந்த வாரத்தில் இருக்கிறாய்.
இருங்க,
இது என்ன பொட்டி?
ஐயா, இது ஃபாரின் ஜூஸ், சும்மா குடிச்சதான் ஏறும்.
ஜூஸா? ஏறுமா? அப்ப இது என்ன டப்பா?
இது வந்து டப்பா கிடையாது ஐயா, இது பாக்கெட் வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
ஆ ஆமா, அது என்னது அது பாக்கெட்டு?
அது வந்து இது சாக்லேட்டு, நல்லா வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
சாக்லேட்டா? ஆ
ஐம்பது கிலோ அறுபது கிலோன்னு ஏற்றுவோம்.
ஆ
ஏன் பசங்க வந்து வாங்கி சாப்பிட்றாங்க?
ஆ
எல்லாம் மடப்பாடம் திரளையா இருக்குது. நல்லா மடப்பாடம் பண்ணுறாங்க சாப்பிட்டு.
இதையா சாப்பிட்டு மடப்பட ஏறுது.
ஆமா,
ஏறும் ஏறும்.
ஏறும் ஏறும், மண்டையில நல்லா கும்முன்னு ஏறும். அப்ப இது இது என்ன?
இதாயா டீ கடை.
டீ கடை.
இதாயா நம்ம கடையிலே ஸ்பெஷலு.
என்னது
நூத்தி பத்து ரூபா
அது? என்னது?
ஆப்பு சும்மா சூப்பரா இருக்கும்.
அப்பா,
சாப்பிட்றியா?
இது போல நீ என்னென்ன போதை பொருள் வச்சிருக்க சொல்லியா?
சொல்லிட்டாயா? முதல்ல எடுத்ததா பட்டச்சாராயம்,
பட்டச்சாராயம்.
பட்டச்சாராயம், கஞ்சா,
ஆ ஆ ஆ ஐயோ ஆ ஆ ஆ
பூலிப்பு, ஆன்ஸு, பீடி, பான் பிராக்கு எல்லாம் வச்சுக்கிறான். ஆளுக்கு பாதி பாதி. கஞ்சா, பிரான் பாக்கு, பூலிப்பு எல்லாம் ஆளுக்கு பாதி பாதி.
புட்டா என்னைய குடிகாரனா ஆயிடுவ போலயா?
நீ ஆரம்பத்துல குடிக்காரன் சொல்றேன்.
உன்னை நான் கைது செய்ய வந்திருக்கிறேனா அல்லது உன்கிட்ட உன் கடைக்கு வியாபாரம் செய்ய வந்திருக்கிறேனா?
ஆ ஐயா,
ஏன் ஐயா இது போல சிறுவர்களுக்கு நம் ஊர் மக்களுக்கு குடுக்கிறாய்?
இதால எனக்கு லாபம் கிடைக்குது. அவங்க எப்படி போனா எனக்கு எப்படி போனா எனக்கு
உன் லாபத்திற்காக எதுக்குடா இந்த குழந்தைகள் உயிரை எடுக்கிறாய்?
அது எனக்கு தெரியாது ஐயா.
உன் லாபத்திற்காக இந்த குழந்தை சிறுவர்கள், இளைஞர்கள் அல்லது ஊர் மக்கள் அனைவரும் உங்களிடம் தான் வராங்க.
பந்தர்கள்.
இனிமேல் நான் உன்னை விட்டு வைக்க மாட்டேன்.
பணம் ஏன் பணம்?
இனி நான் உன்னை விட்டு வைக்க மாட்டேயா?
ஆ
உன்னை சாதாரண ஜெயில போட மாட்டேன். கேபூர் மலை ஜெயில போட முடியா உன்னை?
ஐயோ ஐயா,
உன்னை கேபூர் ஜெயில போடுவேன்.
ஐயோ ஐயோ.
நம்ம ஊர்ல போதைப் பொருள் விற்கிறாங்கன்னு சொல்லி காட்டி கொடுத்த இரண்டு மாணவர்களுக்கு இன்று பாராட்டு விழா. நம்ம இந்த பாராட்டு விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக நம் மந்திரி அவர்கள் வந்திருக்கிறார். இப்பொழுது மேடைக்கு வந்து அவர் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம ஊர்ல கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே இந்த போதைப் பொருள் அடிமையானாங்க. போதைப் பொருள்லாம் வித்தாங்க. அதை ரெண்டு பசங்க பார்த்துட்டு போலீஸ்காரர்கிட்ட போய் சொல்லி போலீஸ்காரர் வந்து அவங்களையும் கைது செஞ்சுட்டாங்க. இது மாரி யாருன்னா அவங்க பக்கத்து வீட்லயோ எதிர் வீட்லயோ அக்கம் பக்கத்துலயோ போதைப் பொருள் யூஸ் பண்ணா முக்கியமா இந்த கஞ்சா அது மாதிரி அதெல்லாம் முக்கியமா பயன்படுத்தக்கூடாது. அதனால அதை யாருன்னா பயன்படுத்தினா இந்த மாதிரி வந்து போலீஸ்காரர்கிட்ட தைரியமா சொல்லுங்க. பீடி, சிகரெட்டு, பூலிப்பு, ஆன்ஸு, பிராண்ட் பாக்கு இது எல்லாமே பயன்படுத்துறாங்க. ஏன் பயன்படுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். போக போக தான் அதுக்கு நீங்க அடிமையாவீங்க. நாடு கெடும், ஊடு ஊர் கெடும், உங்க குடும்பம் குட்டியெல்லாம் கெடும். அதனால இதோட அந்த வேலையை வச்சுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.
போதைப் பொருள் காட்டி கொடுத்த இரண்டு மாணவர்கள் பெயர் ஜெகன், கிஷோர். இரண்டு பெயருக்கும் பாராட்டு விழா பாராட்டு இப்பொழுது நட- நடைபெறுகிறது. சால்வை போர்த்தி மந்திரியார் அவர்களை பாராட்டுகிறார்.
அந்த மாத்திரை போட்டா லக்கு கோர்க்கு மொத்தமா உயிரே போன பின்னாலே இந்த போசு காட்டுற.
சுத்தி விளக்கு மாறு தொடா.
வேண்டாம் பாஸ். போதை என்பது வாசல், அது நம் பாசுக்கே பாஸ்.
வாசல்.
போத பையனா மாறு ரெண்டா. அம்மா கூப்புறத கேட்டுடா, அந்த நேரம் தப்பிக்க முடியாதுடா. மட்டையில் சொன்னா சூப்பரு.